நண்பர்களே, இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ இருக்கு நண்பர்களே, அதையும் மறக்காம பாத்துருங்க. சின்ன பொண்ணு, எனக்கு ஒரே பயமா இருக்கு சின்ன பொண்ணு. போலீஸ்காரவ யாரா புடிச்சிட்டாங்கன்னா என்ன சின்ன பொண்ணு பண்றது?
என்னால முடி பண்றதையும் பண்ணிட்டு என்ன பண்றது ஏது பண்றதுனா என்கிட்ட கேட்டுன்னு இருக்க.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, வண்டியை நிப்பாட்டு சின்ன பொண்ணு.
ஏன் என்ன உனக்கு இப்ப வேணும்? சோட்டு அடிச்சிருவோம் பாத்துக்க.
ஐயோ சின்ன பொண்ணு, அங்க பாரு, ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் நின்னுன்னு இருக்காவ பஸ்ஸுக்கு. அவங்கள வண்டியில கூட்டு போவோம் வா.
ஆமா, நம்ம டூருக்கு தானே போயின்னு இருக்கோம், அவங்க எல்லாரையும் கூட்டுன்னு போறதுக்கு.
ஐயோ சின்ன பொண்ணு, உனக்கு விஷயமே புரிய மாட்டேது சின்ன பொண்ணு. நம்ம மட்டும் தனியே போனாதான் ஏதாவது சந்தேகம் வந்து ஒன்று கிடக்கு ஒன்று பேசுவாவ. நிறைய பேர் போனோம்னு வச்சுக்கேன், அதுவும் லட்சுமி அக்காலாம் யாரா இருந்தாலும் சமாளிச்சிடுவாங்க சின்ன பொண்ணு.
ஏன் நோலு முடி, நீ வாடகை காசுக்கு ஆசைப்பட்டு கட்டாத வீட்டில் விட்டு ஒட்டவனை கொலை பண்ணி போட்டு என்னையும் இழுத்து விட்ட, அப்புறம் கீதாவை இழுத்து விட்ட, இப்ப அவங்க எல்லாரும் மாட்டின்னு முழிக்கணும் அதானே?
கடவுளே, ஏன் சின்ன பொண்ணு எப்படிலாம் நினைக்கிற? நான் போய் எப்படிலாம் நினைப்பேனா? அதெல்லாம் இல்லை சின்ன பொண்ணு, எல்லாரும் சேர்ந்து வெளியே வரத்தான் நான் சொல்லுதேன், நீ நிறுத்த. என்ன லட்சுமி அக்கா, காலங்காத்தாலே மஞ்ச பையன் கையுமா நிக்கிறீவ? என்ன ஃபுல்லா காசா? பேங்க்குக்கு போறீங்க போலயே. ஆமா, பைய ஃபுல்லா பணம், எங்க ரொப்பி வைக்கிறதுன்னு தெரியாம பேடம் பார்த்துன்னு இருக்க. மூஞ்ச பாத்தியா நல்லா கூட்டுக்கல்லிங்களா? காலங்காத்தாலே என்கிட்ட வந்து ஏண்டி வம்பு இழுக்கிறீங்க? என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். நானே ஆட்டை விற்கலாமா மாட்டை விற்கலாமான்னு பார்த்துன்னு இருக்க. பணமா பணம்.
ஏன் வசந்தி, அவளே பாவம், அவகிட்ட ஏன் வந்து வம்பிழுக்கிறீவ?
எக்கா, நாங்க போய் உங்களை வம்பிழுப்போமா? என்னக்கா பேசுது இவ? நாங்க கார்ல இப்படிதான் சும்மா போறோம், நீங்க எங்க இறங்கணும்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே போயிட்டு வந்துருவோம்.
என்னது ஊரை இப்ப சும்மா சுத்தி சுத்தி வந்தது போவ வண்டி எத்தனை சுத்த ஆரம்பிச்சிட்டீங்களா? நானா உங்க கூட வரலமா, நீங்க உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க. நான் ஃப்ரீ பஸ் வரும், அதுல போய்க்கிறேன்.
ஏக்கா என்னக்கா பேசுறீவ? ஒண்ணு மண்ணா பழவிட்டு இப்படிலாம் பேசலாமா? வாங்கக்கா போவோம்.
ஏப்பா எங்க போறேன் ஏது போறேன் எதுக்கு போறேன் ஒன்னும் தெரியாம வா வான்னு வந்து கூட்டம் நிப்பாளுவ.
அப்ப சொல்லுங்க, நீங்க சொன்னாதானே எங்களுக்கு தெரியும்.
ராணியக்கா நீங்களாவது வாங்கலாம்க்கா.
ஐயோ வசந்தி, நான் பிள்ளைங்களை கூப்பிட வந்தேம்மா, தோ வந்துருவாளுங்க. நான் கூட்டு வீட்டுக்கு போகிறேன். லட்சுமியை வேணா கூட்டு போமா. லட்சுமி, பஸ்ஸு வரதான் லேட் ஆகுதுல்ல, இவங்க கூட போயிடாமா.
யாரு இவ்வளவுலாக்கா? இவ்வளவுலாம் கூட்டு கல்லிவுக்கா? இவளுங்களா கூட்டு சேர்ந்தாலே ஏதோ பண்ணலாளுங்கன்னு அர்த்தம். ஊருல பண்ணது பத்தாத வெளியூர்லயும் போய் ஏதாவது பண்ணிட்டு வருவாளுங்க. அதுக்கு என்னையும் கூட்டு சேர்க்கலான்னு பாக்குறாளுவ கூட்டு கல்லிவ.
எக்கா, நீங்க வந்துதான்க்கா ஆகணும். நீங்க வரலன்னா நாங்க இங்க இருந்து போவே மாட்டோம்.
ஏப்பா நீ போனப்போ போவாட்டி போ, நானா வரல. என்ன கீதா, நீ மட்டும் தான் ஊருக்குள்ள ஒழுங்கா சுத்தி இருந்த, இப்ப இவளும் கூட சேர்ந்துட்டியா?
ஏக்கா, என்னக்கா ஊரு ஃபுல்லா பத்த வைக்கிற, வைக்க போறப்ப நல்லா சுத்தி நின்னான்றிவ. நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமா? ஐயோ கடவுளே, இதுக்கு மேல இவ்வளவு விட்டா உண்மையெல்லாம் சொல்லிடுவாளே. சின்ன பொண்ணு, நீ கைய பிடி, நான் காலை பிடிக்கேன், வா போவோம். விடு என்ன சின்ன பொண்ணு, உன் மாமியார் கிட்ட சொல்லிடுவேன். சின்ன பொண்ணு விடு.
ஆஹா, அதெல்லாம் முடியாது, நீங்க வந்துதான் ஆகணும்.
ஏம்மா, அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டு போவல, அடுத்து பஸ் வரும், அதுல போக போறா.
அக்கா நீங்க சும்மா இருங்கக்கா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. லட்சு இப்படிதான் பிஹேவ் பண்ணும். நம்ம கூட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அமைதியா ஜாலியா இருக்கும்க்கா. உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும் லட்சு பத்தி.
ஏப்பா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
உங்களை தூக்க எதுக்கு ரெண்டு பேரு வாங்கலாம்.
ஏ சின்ன பொண்ணு விடு, ஏ சின்ன பொண்ணு விடு, சின்ன பொண்ணு.
ஆ எக்கா கண்ணு, உங்க ஃபோக்கு கையை வச்சு கண்ணை குத்தி போடாதீவ. ராணியக்கா, நாங்க லட்சுமி அக்காவை கூட்டு போயிட்டு வந்துடுறோம். யாராவது கேட்டவனா சொல்லிடுங்கக்கா.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
எக்கா இவ்வளவு பண்ற வேலையை பாருங்களேன். சின்ன பொண்ணு விடு, சின்ன பொண்ணு விட்டுறாது. இரும்பு பொடி யானை பொடி ஒரே பொடியா பிடிச்சுக்க.
ஏ பாப்பாத்தே, எனக்கு கண்ணு சரியா தெரியாது, நீ தான் வழி சொல்லணும் பார்த்துக்க. ஏ பஞ்சு, நீ ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்ட, இப்படி கீழே குனிஞ்சு கிடந்தா எங்கிட்டு தெரியும். நீ ஃபஸ்ட்டு ரோட்டை பார்த்து ஓட்ட. அடி போடி, ரோட்டை பார்த்தா எனக்கு பயந்து பயந்து வருவு. அதான் நான் ரோட்டே பார்க்க மாட்டேன். ஏ பஞ்சு கிழவி, உன் கூட வந்ததுக்கு நான் நடந்தே போயிருந்தாலும் அவளுவளை பிடிச்சிருப்போம் போல. அவளுவ போய் புதையல வித்து பணமா மாத்துறதுக்குள்ள சீக்கிரம் போய் பிடிப்போம். எட்டு மேதி.
ஏ இடி உழுவ ஊரு சுத்தி மாடுங்களா, என்னை ஏன்டி கூட்டு சேர்த்து இப்படி கூட்டு போறீங்க? களவாணி பக்கிங்களா, எங்க போய் இருக்கீங்க?
லட்சுமி அக்கா, உங்க கிணத்தை கொண்டு போய் நாங்க என்ன பண்ண போறோம்? சும்மா பெறாக்கா தானக்கா போறோம். வாங்க ஒன்னா போவோம்.
ஆமாக்கா, வாங்க போவோம். இது ஒரு சீக்கிரட்டான ஆபரேஷனு. நாங்கெல்லாம் கொலை பண்ணி மறைக்க போறோம் தெரியுமா?
அட கடவுளே, ஐயோ, இந்த லூசை வச்சு நீ என்னதான் பண்றதோ தெரியல. வார போறவங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு தெரியுதே.
ஏ கீதா, என்ன வளரின்னு தெரியல, என்ன சொல்லுத? ஐயோ அக்கா, அவ இப்படிதான்க்கா பண்றா. ஒரு 2-3 நாளாவே புருஷன் ஊர்ல இருந்து வரலன்னு எண்ணி எண்ணியே அவ லூஸ் ஆயிட்டாக்கா. அவன் ஊர்லலாம் ஏதோ வெள்ளம் வந்துன்னு கிடக்கான். அதனால இங்க இருந்தே அதை நினைச்சு நினைச்சு லூசு மாதிரி ஆயிட்டா போலக்கா அவ.
ஏ கீதா, வாயிலே உனக்கு சூடு வச்சிருவேன். மரியாதையா வாய் மூடிட்டு கம்முன்னு உட்காரு போ. ச்சே, உன் தொல்லை பெருந்தொல்லையெல்லாம் இருக்கு.
உமா அக்கா, ஏன் இப்படிலாம் பேசுது இவ? நம்ம லட்சுமி அக்காவையும் சேர்த்துக்கலாமே, அவங்களும் பாவம் தானே. நீங்க வேணா நம்பலனா பின்னாடி பாருங்க, கொன்னு அந்த மூட்டையில தான் வச்சிருக்காவ. எக்கா, அவ ஒரு லூச்சாட்டம் பண்ணின்னு இருக்காக்கா, நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. ஏன் அப்பனா ஒண்ணும் இல்லைன்னா அதை திறந்து காட்டேன். என்னதான் பண்ணி திரியிறீவ? இரு இரு, உங்களை என்ன பண்ணணுமோ அப்ப பண்றேன். இப்ப நீங்க காரை நிறுத்துறீங்களா இல்ல கார்ல இருந்து நான் குதிக்கவா?
லட்சு, நீ இந்த கார்ல இருந்து குதிச்சுன்னு வச்சுக்கோயேன், டயர்ல மாட்டுற எலி ஆட்ட போயிடுவேன்.
ஏய், உன் கதையெல்லாம் நான் கேட்கல, இப்ப திறக்கறியா என்ன?
லட்சு, ஆமா லட்சு, நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கொலை பண்ணிட்டோம் லட்சு. அதை மறைக்கதான் போயிட்டு இருந்தோம். இடையில நீ வந்து எங்க கூட மாட்டிக்கின. யார்கிட்டயும் சொல்லாத லட்சு, எங்கிட்டாவது கொண்டு போய் போட்டு வந்துருவோம்.
அடி பாவிங்களா, ஊருல சும்மா தானே நீங்க சுத்தி சுத்தி வந்து களவாணித்தனம் பண்ணிட்டு திரிவுறீங்கன்னு பார்த்தா, இப்ப கொலை பண்ணி பணத்தை கூடயே வச்சுட்டு சுத்திறீங்களே பாவிங்களா. என்ன வேற கூட்டுக்கள்ளி ஆக்கிட்டீங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
அக்கா எக்கா, நீ வாயை பொளக்கிற அளவு பெருசா ஒன்றும் நடக்கலக்கா. நீ ஏன் காட்டி குத்துறாதக்கா, தேவை செஞ்சு வாயை மூடுக்கா எக்கா.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, வண்டியை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, சின்ன பொண்ணு நிறுத்து.
ஏன் கீதா, என்ன வேணும் இப்போ உனக்கு?
ஆ, செல்லு வரான் செல்லு வரான், செல்லையும் நம்ம வண்டியில ஏத்துக்கலாம், நிறுத்துங்க.
ஏய், என்ன சொல்ற?
ஆமா வசந்தி அக்கா, நம்ம ஏத்துக்கலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை விடவே கூடாது. செல்லு வந்தாதான் நான் வருவேன், இல்லனா நான் போய் எல்லார்கிட்டயும் நீங்க பண்றதெல்லாம் சொல்லிடுவேன். இப்ப நிறுத்த போறீங்களா இல்லையா? நான் கார்ல இருந்து குதிச்சிடுவேன்.
ஐயோ கடவுளே, இந்த லூச வச்சுட்டு என்னதான் பண்ணி தொலையறது? நிறுத்து சின்ன பொண்ணு, குதிச்சு குதிச்சு தொலைய போறா. என்கிட்ட வேற சாக்கு இல்ல, ஒரு சாக்கு தான் இருக்கு.
ஒளிஞ்சு போ. ஒரு கொலை பண்ணிட்டு திருப்பி மறு கொலைக்கு வேற சாக்கில் நின்றியா உன?
கூறுகெட்ட மனுஷா, நீ என்னையா பண்ற இந்த நடு ரோட்டுல நின்னுன்னு? என் பிராணத்தை எடுக்கிறதுக்குனே நீயும் இருக்கியா? ஒழுங்கா வீடு போய் சேரியா.
டார்ஜிலிங், நீ என்ன பண்ணுற இங்க?
செல்லு, என்ன செல்லு இது புது பழக்கம்லாம்? வா வீட்டுக்கு போவோம். ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? என்னது சொல்லுவா? ஏ கீதா, என்ன பண்ணின்னு இருக்க? சாந்தி அக்கா, இவர்தான்க்கா என் செல்லு. இவருதான்க்கா நான் ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி சொல்றதுனே தெரியலக்கா. நீங்க தான்க்கா எனக்கு ஹெல்ப் பண்ணணும். என்னது ஒன் சைடா லவ் பண்றியா? அட கன்றாவியே, ஏன் வசந்தி, என்ன இதெல்லாம்? வசந்தி, உண்மையை சொல்லு, என்ன இதெல்லாம்? இவள என்னத்த பண்ணி தொலைச்சீவ? இவள காத்தால கூட பால் குடுக்குள்ள நான் வந்தேன், நல்லா தான் பேசினா. உங்க கூட சேர்ந்ததுல இருந்து தான் இப்படி ஆயிட்டா. என்னாச்சு சொல்லு.
அக்கா வந்து சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நீயாவது சொல்லு சின்ன பொண்ணு. அது அக்கா, அது வந்து தோல.
இந்த பாரு கூட்டு கழிவுலா, இப்ப நீங்க சொல்றீங்களா நான் உள்ள போய் ஊரு ஜனத்தை கூட்டாரவா?
ஐயோ லட்சு, அப்படிலாம் பண்ணிடாத லட்சு. தெரியாதனமா உமாதான் லட்சு கட்டையால அடிச்சிட்டா, அதனாலதான் லட்சு அவ புத்தி பேதலிச்சு போச்சு.
அடி பாவிங்களா, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன் உமா, இந்த கூட்டத்திலேயே நீ தான் கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைச்ச, நீ எல்லாத்தோட பெரிய ஆளா இருப்ப போலயே. உமா ஊரை கெடுக்கும்னு சும்மா சொல்றாங்க.
ஏ இழுவ லட்சுமி, ஒன்னு ஒண்ணு பாராட்டல, வண்ட வண்டையா உன்ன கழுவி கழுவி ஊத்துறா. இழுச்சு நிக்க. அக்கா, இந்த கெட்டதுலயும் எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு அக்கா. பாத்தீவளா கீதாவ? செல்லு செல்லுன்னு யார கூப்பிடல? அப்போ இப்பதான்க்கா நான் பிறந்ததுக்கு பிறவி பலனே அடைஞ்ச மாதிரி இருக்கு.
கும்ஸ் கும்ஸ், குமுதவல்லி என்னை விட்டுட்டு இவ்வளவு நாள் எங்க குமுதவல்லி போன?
யாரா அவன்?
செல்லு, நான் எங்கேயும் போல செல்லு, இங்கதான் இருக்கேன். இப்பயாச்சும் என் மனசை நீ புரிஞ்சுக்கிட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன் இடி உழுவ? அவ யாருன்னு தெரியுதா? நம்ம கீதா. லூசுத்தனமா பேசின்னு இருக்காத மனுஷா, உன்னை அப்படியே சாவடிச்சு இவளும் கூடவே நானும் கூட்டு போயிடுவேன்.
ஏன் பொம்பளை செத்த தள்ளி போயேன், யார் இவ? ச்சே, நானே எவ்வளோ நாள் கழிச்சு என் குமுதவல்லிய பாக்குறேன்.
யோ மனுஷா, போதைய போட்டுட்டு என்னத்தையாவது உளறின்னு இருக்காது, எனக்கு நெஞ்சே வெடிச்சிடும் போல. இவளுக்கு ஒரு பக்கம் பாடா படுத்துறாளே, இப்ப இவ வேற கூட்டு சேர்ந்துக்கடா.
என்ன லட்சு, இன்னும் லவ்ஸ் உனக்கு குறையல ஒளிய அண்ணன் மேல.
ஏன் சின்ன பொண்ணு, எல்லாம் உங்களால தான் வந்துச்சு. மரியாதையா இந்த ஆளை கொண்டு போய் வீட்ல விட்டு வந்துருங்க.
ஏக்கா என்னத்தக்கா சொல்லுது? நாங்களே வயித்துல நெருப்பு கட்டி அலையிற மாதிரி அந்த பணத்தை கூடயே வச்சுக்கின்னு அலைஞ்சுன்னு இருக்கோம். நீ வேற ஏன்க்கா இப்படிலாம் பண்ணுற? உனக்கே என்ன நடந்துன்னு இருக்குன்னு தெரியும் இல்லக்கா? தெரிஞ்சுமாக்கா இப்படி பேசுத?
அப்படியே நீங்க தள்ளுங்க, என் வேலையை பார்த்துக்கினே என் புருஷனை நான் கூட்டுன்னு வீட்டுக்கு போய் சேர்றேன். உங்க கூட எல்லாம் சேர்ந்து கழித்துனா நான் தயாரால. எது ஏன் சொல்லுவ நீ கூட்டு போலான்னு பாக்குறியா? அதெல்லாம் விடவே மாட்டேன் நானு. நானே என் சொல்லு எல்லாரும் நாங்க எல்லாம் சேர்ந்து தான் போய் பணத்தை தூக்கி போட்டு வருவோம். என்ன சொல்லு நீ சொல்லுற? என் கூட வரியா இல்ல அந்த குட்டி சாத்தான் கூட போறியா?
குமுஸ், இனிமே நீ என்ன சொல்லுதியோ அதுதான் குமுஸ் நான் கேட்பேன். அவளாம் எனக்கு வேணவே வேணாம் கும்ஸ், நீ வா நம்ம போலாம்.
எப்பா ஒரு வழியா ஒரு கூட்டத்தையே சேர்த்துட்டு தனியா போனாதான் மாட்டிக்கணும், என்ன பண்றதுன்னு யோசிச்சேன். இனிமே மாட்டிக்கினாலும் எனக்கு கவலை இல்லை. பேச்சு துணைக்காத ஒரு ஆள் இருக்கும். எப்போ இப்பதான் நிம்மதியா இருக்கு எனக்கு.
எது நிம்மதியா
ஐயோ அக்கா, அதெல்லாம் இல்லக்கா. எங்க பாதியிலே விட்டு போயிறீங்களோன்னு நினைச்சு பயந்துட்டேன். ஏக்கா, நமக்கு ஒரு ஆண் துணை இருந்தா துணையா தானக்கா இருக்கும். வாங்கக்கா, போயிட்டு வந்துடுவோம். வரமாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்கக்கா.
வாங்க, நம்ம போலாம். ஐயோ மனுஷா, அந்த பொம்பளை பின்னாடி போகாத.
என்ன லட்சு, தண்ணி தாறு தாரையா கொட்டுது. வயசானாலும் உன் ஹைட்டும் உன் காதலும் இன்னும் மாறல.
உழுவ செத்து தொலைங்க எல்லாம். எல்லா பிரச்சனையும் உங்களால தான். ஓ மனுஷா, நில்லையா?